ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முதலமைச்சரோட தாயுமானவர் திட்டத்தை பற்றி பார்க்கலாம். இது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா August twelve two thousand twenty ஃபைவ்ல ஸ்டார்ட் பண்ணாங்க. எங்கே அப்படின்னா சென்னை டாண்டியார்பேட்டையில் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. இது என்ன ஸ்கீம் அப்படின்னா இது வந்து பொது விநியோக கடை, அதாவது ரேஷன் கடை பொருட்களை வந்துட்டு வீடு தேடி கொண்டு வரணுன்றதுக்காக ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. எத்தனை வயசு உள்ளவங்களுக்கு வீடு தேடி கொடுக்குறாங்க அப்படின்னா எழுபது வயசுக்கு மேலே இருக்க முதியோர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு தான் இந்த ஸ்கீம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு தான் வீடு தேடி வந்து ரேஷன் பொருட்கள் வச் அடையாள அட்டை வச்சுருக்கவங்களுக்கு ரேஷன் பொருட்கள் வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா வீடு தேடி போய் வந்துட்டு பணியாளர்கள், அரசு பணியாளர்களுக்கு போய் கொடுக்குறாங்க. இது வந்து எவ்வளோ பேர் பயனடைகிறாங்க அப்படின்னா இது இருபத்தி ஒரு லட்சத்தி எழுபதாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி அஞ்சு பேர் பயனடைகிறாங்க. இதில் முதியோர் வந்துட்டு இருபது லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி ஏழு பேர் பயனடைகிறாங்கன்னு சொல்கிறாங்க. மாற்றுத்திறனாளி வந்துட்டு ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு பேர் பயனடைகிறாங்க. இது எந்த நிறுவனம் அப்படின்னா இது கூட்டுறவுத்துறை தானே பொது விநியோக கடை நடத்துது. அந்த நிறுவனம் தான் என்ன பண்ணுதுன்னா செயல்படுத்துது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு முன்னையே என்ன பண்ணிட்டாங்கன்னா தாயுமானவர் திட்டம்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது எப்போனா பிப்ரவரி நைன்டீன், அதாவது பிப்ரவரி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். அது எப்போது நடைமுறைக்கு வந்துச்சுன்னா ஜூன் பத்தொம்போது அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடைமுறைக்கு வந்துச்சு. இது என்ன ஸ்கீம் அப்படின்னா இது வந்துட்டு நம்ம நம்ம ரெண்டு லட்ச ரெண்டு வருஷத்துக்குள்ளே அஞ்சு லட்சம் ம மக்களை வந்து வறுமையிலேருந்து நம்ம வந்து என்ன பண்ணணும், மீட்டெடுக்கணுன்றதுக்காக தான் கொண்டு வந்திருப்பாங்க. இது எதுக்காக கொண்டு வந்தாங்கன்னா நிதி ஆயோக்கோட ரிப்போர்ட் ஒன்று கொடுத்துருக்கோம். எவ்வளோ அப்படின்னா நம்ம ரெண்டு புள்ளி ரெண்டு சதவீத மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா மா ரெண்டு புள்ளி ரெண்டு சதவீத மக்கள் வந்து அஞ்சு லட்சம் பேர் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வறுமையில் வாடுறாங்கன்னு ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்கோம். அதனால தான் நம்ம தமிழ்நாடு அரசு வந்து தாயுமானவர் ஸ்கீமை வந்து நடைபெறும் நடத்தும் நடத்திக்கிட்டு இருக்கோம். அது அதன் கீழே வந்தது தான் இந்த முதலமைச்சர் தாயுமானவர் திட்டத்தை வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க ஆகஸ்ட் பன்னெண்டில். இது எப்பப்போல்லாம் அந்த பொருட்கள் வந்து வழங்குவாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சாட்டர்டே, அதாவது செகண்ட் சாட்டர்டே, மந்தில் செகண்ட் சாட்டர்டேவும் சண்டேவும் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த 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 ஸ்கீமை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. Thank you friends. இதே மாதிரி வீடியோ வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.